என்ன செய்வது என்று ஏது செய்வது என்று திக்கற்று திசையற்று கொண்டிருக்கும் என் பிள்ளையே, இப்பொழுது உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை நான் காண்பிப்பதற்காக வந்திருக்கின்றேன். இருட்டிலே நடந்து கொண்டு இருக்கின்றேன், இருள் என் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது தொலைதூரத்தில் தரும் வெளிச்சத்தைப் போல இந்த சாய் தேவன் ஆனவன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் என்ன நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது இந்த சாய் தேவனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதிர்பார்த்த காரியத்தை எதிர்பார்த்தது போல செய்து முடித்து தரத்தானே வந்து இருக்கின்றேன். எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காதே என் பிள்ளையே. உன் அவசரம் எனக்கு புரிகிறது, உன் மனநிலை எனக்கு தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் இந்த ஐயனானவன், இந்த சாய் தேவன் அமைதி காத்து கொண்டு இருக்கின்றானே என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். யார் சொன்னது? என் தங்க பிள்ளைகளின் நிலையைத்தான் நான் கருத்தில் கொண்டு இப்பொழுது உனக்கான செயலை செயல்படுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து விட்டேன். உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், போராட்டங்களுக்கு நடுவினிலே ஒவ்வொரு நாளையும் கழிப்பதே ஒரு யுகம் போல் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த யுகத்திற்கு இடையிலும் இந்த போராட்டத்திற்கு இடையிலும் உன் தனிமையின் போராட்டத்தை நான் முடித்து வைத்துவிட்டு நீ கேட்ட முடிவை நல்லதொரு முடிவினை தருவதற்காக இந்த சாய் தேவனே வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எதை நோக்கி உன் பயணம் ஆரம்பித்து கொண்டிருந்ததோ, எது உனக்கானது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அதை உனக்கானதாக மாற்றுவதற்குத்தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த உலகினில் யார் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் சில பேர் குறை மட்டும்தான் சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். நீ அந்த குறை சொல்பவர்கள் நினைத்துதானே உன் மனதை காயப்படுத்தி சென்று விட்டாரே, உன் மனதை சிதைத்துவிட்டு சென்று விட்டாரே என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன் வருத்தங்கள் தேவையில்லாதது. உன் மனக்கசப்பை எல்லாம் போக்கிவிட்டு அவரே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை தான் இந்த அப்பன் நான் உனக்கு உருவாக்கப் போகிறேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமானாலும் சரி, நானே முன்னின்று செயல்படுத்த காத்து கொண்டு இருக்கும்போது என் ஆசையும் அருளும் உனக்கு முழுமையாகத்தான் கிடைக்கப் போகிறது. வருகின்ற மாற்றத்தை எல்லாம் நினைத்து இப்பொழுதே ஏன் கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? நாளை நடக்கப் போகும் எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு தெளிவாகத்தானே சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காது. உனக்காக உன் வாழ்க்கை செயல்படுத்த காத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழவே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு நான் இது நாள் வரையிலும் எவ்வளவோ பெரிய சிக்கல்களை எல்லாம் தந்து இருக்கின்றேன். ஆனால் அந்த சிக்கல்களை எல்லாம் அப்படியே வைத்து விடுவதில்லை. அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வழியையும் உனக்கு தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் ஏன் உன் சாய் தேவன் விட்டு விட்டார் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். காரணங்கள் பலவாயினும் உனக்காக உன் தோளோடு தோள் கொடுத்து உன்னை கரை சேர்ப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வருகின்றவர்களின் போகின்றவர்களிடமும் உன் மனக்குழப்பத்தையும் குமுறல்களையும் நீ அங்கு ஒப்பிட்டு கொண்டு இருக்காதே. எல்லோருடைய விஷயமும் அங்கு ஏதோ ஒரு புரியாத புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கும். அதிலிருந்து எல்லோரும் எப்படி மீண்டு வருகிறார்கள், ஆனால் நான் மட்டும் இப்படி கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவித்து கொண்டிருக்கின்றேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த கஷ்டத்தையும் தாண்டி உன் மனநிலை என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கையை செயல்படுத்த நானே காத்து கொண்டு இருக்கின்றேன். மறுபடி மறுபடி எதற்காக நீ அழுது தவிக்கிக் கொண்டே இருக்கின்றாய்? உன் தவிப்பை எல்லாம் போக்கிவிட்டு உனக்கானவரை உன்னிடத்தில் கொண்டு சேர்த்து நீ கேட்டதை கொடுத்துவிட்டு போகலாம் என்றுதான் இந்த சாய் தேவன் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி முன்னேற்ற பாதை என்பது இங்கு வந்தே விட்டது. யாரும் இல்லை என்றெல்லாம் நீ சொல்லிக் கொள்வதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டால் உனக்கான காரணத்தை நான் சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். காரணத்தை மட்டுமல்ல என் பிள்ளையே, நீ தீர்வை நோக்கி செல்லும் வழிக்கும் நான் உன்னை அழைத்துச் சென்று கொண்டுதான் இருக்கின்றேன். மறுபடி எதற்காக நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? ஏதோ சில பல காரணங்களால் உன் மனதில் தீராத காயத்தோடு நீ இங்கு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைத்து உன் மனதை சிதைத்தவரை உன்னிடமிருந்து விலக்கி வைத்து விட்டு நீ கேட்ட வரத்தோடும் நீ கேட்ட பொக்கிஷத்தோடும் தான் இந்த சாய் தேவன் உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். இனி உனக்குள் இருந்து உன் துன்பத்தை நீக்கிவிட்டு உனக்கான பேரின்பத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். இனி எதற்காக என் பிள்ளைகள் இங்கு கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்க வேண்டும்? அந்த கஷ்டத்தை எல்லாம் உன்னிடத்திலிருந்து ஒதுக்கி வைத்து விட்டு நீ கேட்ட விஷயத்தோடு நீ கேட்ட வெற்றியோடு உன் வாழ்க்கையை இங்கு செயல்படுத்த நான் உனக்கான முடிவை தருவதற்கு தானே வந்து இருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் எதை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளைகளின் வாழ்க்கை இப்பொழுது எந்த கட்டத்திற்கு செல்கிறது என்று எனக்கு தெரியும்.
எந்த சூழ்நிலையில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று தெரியும். அதன் பிறகும் ஏன் தங்கமே, என்னை முழுமையாக சரணடைந்து விட்ட பிறகு உன் மனதை காயப்படுத்தியவரை பற்றி மட்டுமே இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதை கலங்க நினைத்தவரை பற்றி மட்டுமே இங்கு சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உன் சிந்தனையில் இந்த சாய்தேவனை மட்டுமே நினைவில் கொள். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா காரியத்திலும் உனக்காக நான் ஒவ்வொரு செயலாக செய்ய இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நீ கேட்டதை கொடுக்கப் போகும் தருணத்திற்கு எட்டிவிட்ட போதிலும் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தானே நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். அதனால் தான் சொல்கிறேன், நீ இருப்பது ஒன்று நடப்பது ஒன்று என்று இருவேறாக நினைத்து கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய். உன் கண்ணீரை நான் துடைப்பதற்கு இருக்கும் போது எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியம் இல்லை. உன் கருமாவையும் விதியையும் மாற்றி மாற்றி போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அந்த பொறுப்பையும் பாரத்தையும் தான் இந்த சாய்தேவன் கையில் ஒப்படைத்து விட்டாயே. அதை நான் சுமப்பதற்கு இங்கு தயாராக இருக்கும் போது அந்த பாரங்களை திரும்ப நீ சுமக்க ஆசைப்பட்டு கொண்டு இருக்காதே. கடந்து வந்தது கடந்து வந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். இனி கடக்க வேண்டிய பாதையே இந்த சாய்தேவனின் உதவியோடு நீ கடந்து செல். என் பிள்ளையே, உனக்கான நலனை நான் கருத்தில் கொண்டுதான் உன் வெற்றியை தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நீ கேட்ட மாற்றத்தை, நீ கேட்ட விஷயத்தை நான் தர காத்திருக்கும் போது நீ நினைத்தது அப்படியே பலிக்கத்தான் போகிறது. உனக்கான வெற்றியை நான் தரத்தான் காத்திருக்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.